தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கான தலைப்புச் செய்தி அப்படி என்பது பார்த்தீங்க அப்படின்னா, தென்மேற்கு பருவமழையானது துவங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தொடங்கிவிட்டது. அதற்கான சாதக சூழ்நிலை கேரள பகுதிகள் மற்றும் நமது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி முதல் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகள் பரவலான மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை இனிவரும் நாட்களில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு முன்பு தற்பொழுது இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு என்னால் காலையில் அறிக்கை அடுத்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அது என்னால் கொடுக்க முடியல. ஆனால் நாம் ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த அறிக்கையில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இருபது தேதிக்கு பிறகாக அதனுடைய தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் ஓரிரு நாட்கள் அவ்வப்பொழுது மழைப்பொழிவானது தமிழகத்தில் பதிவாகும். எதன் காரணமாக அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த சுழற்சியானது, அதாவது இந்த வளிமண்டல சுழற்சி நமது வங்கக்கடலில் நிலவி வந்த சூழ்நிலையில் அது வந்து கரையேறி அது வழி கரெக்டாக இப்போ சொல்லணும்னா அரபிக்கடலின் கேரள கரையோரம் தாண்டி, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா மும்பைக்கு தெற்கு புறமாக கர் அதாவது கர்நாடகா சாரி கர்நாடகாவின் வடக்கு புறமாக ரத்னகிரி பகுதிகளில் நிலவி வருகிறது ஒரு வளிமண்டல சுழற்சி. ஸோ இதன் காரணமாக காற்றின் திசைவேக மாறுபாடு மற்றும் அந்த தென்மேற்கு பருவமழை துவங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால காற்றின் போக்குகள் எல்லாம் மாற மாறுதல் ஏற்பட்டு, ஸோ இதன் காரணமாக நமக்கு வெப்பச்சலன இடிமழையானது தற்பொழுது குறைந்து பரப்பில் காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தது நேற்று, அதற்கு முன்தினம்லாம். இப்போ இன்றைக்கு ஒரு சில இடங்களில், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளான தருமபுரி, இந்த கிருஷ்ணகிரிக்கு வடக்கு புறம், அது அந்த ஒரு ஜோன்ஸ் பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், அதாவது மேற்கு புறமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா திருவண்ணாமலையின் வடக்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகி வருகிறது, ஒரு கனமழையாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. அதன்படி பார்த்திங்கன்னா பிறகு தென் தெற்கு பகுதிகள்னு எடுத்துக்கிட்டால் திருச்சிக்கு மேற்கு புறமாக துவங்கிய அந்த மழைப்பொழிவு சற்று கிழக்காக முன்னேறி வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு ஒரு மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நேற்றும் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் ஒரு பரவலான பகுதிகளாக அங்கே ஒரு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இந்த மழைப்பொழிவு மீண்டும் அதாவது படிப்படியாக இன்று இரவு முதல் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். ஸோ இந்த தென்மேற்கு பருவமழையானது துவங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அடுத்து வரும் ஒரு ஒரு வார காலங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கேரளாவில் கனமழையாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த அந்த மழையோட தாக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளான இந்த வால்பாறை பகுதிக்கு, நீலகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில், அடுத்து இந்த அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட ஜோன்ஸ்கே அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அதனுடைய தாக்கமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது சேலத்தின் மேற்கு பகுதி வரைக்குமே எட்டி பிடித்து அதனுடைய சாரல் தூறல் துளிகளாக அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த தீவிரத்தன்மை என்பது அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மழை சூழ்நிலை தான் நமக்கு இந்த அளவுக்கு தாக்கம் அப்படின்ற மாதிரி தெரியும். நம்ம கடந்த அறிக்கையிலே கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நம்ம கொடுத்துருப்போம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அரபிக்கடலில் நிலவக்கூடிய அந்த கரையோரத்தில் குறிப்பிட்டு சொல்ல ரத்தகிரி என்ற ஒரு பகுதியில் நிலவக்கூடிய இந்த சுழற்சியின் காரணமாக மும்பைக்கு வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கு கனமழை காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு மிக கனமழை, ரெட் அலர்ட்டையும் தாண்டி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு, ஒரு அதீத கனமழை பொழிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு, அதையும் தாண்டி அந்த தென் தென் மாநிலங்கள் சாரி தென் கடலோர அரபிக்கடல் பகுதிகள் ஒட்டிய பகுதிகள் மாநிலங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை அமையப்பெறும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அடுத்து ஒரு பத்து நாட்களுக்கு அவ்வப்பொழுது தென்மேற்கு பருவமழை துவக்க காலத்தில் கொஞ்சம் தீவிரமாக இருந்தாலும் அது மீண்டும் நமக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்னா, தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தால் நம்மளோட தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையானது கொஞ்சம் தோ அதாவது ஓ ஓய்ந்திருப்பது போல தெரியும். அவ்வப்பொழுது அங்கே தீவிரம் குறைந்து காணப்படும் பொழுது நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்து வரும் ஒரு ஏழு நாட்களுக்கு வந்து மிக தீவிரமாக தென்மேற்கு பருவமழை பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நமக்கு வந்து அப்போது ஒரு வெப்பமும் அதிகரித்து உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது எங்கேயாவது ஒரு இடங்களில் உள் மாவட்டங்களில் ஒரு லேசாக அப்படின்ற மாதிரி ஒரு அதற்கேற்ப ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டுமே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு இனி வரும் ஒரு ஏழு நாட்களுக்கு தீவிரமடைந்து காணப்படும். அடுத்தடுத்து ஒரு வானிலை அப்டேட்ஸ் அப்படின்றது நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு என்னால் அறிக்கை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால், ஆனால் என்னால் இப்போது இன்றைக்கு ஈவினிங்கில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த அறிக்கையை நான் பதிவு செய்கிறேன். ஸோ இனி வரும் நாட்களில் மழைப்பொழிவு எப்படி அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியான மழைப்பொழிவு இனி வரும் நாட்களில், அது மேற்கு பகுதிகளுக்கு, கேரளாவை ஒட்டிய பகுதிகள், கேரள பகுதிகளுக்கு நல்லதொரு மழை வாய் பொழிவும் மற்றும் கர்நாடக பகுதிகளில் மழை வழி பொழிவும் மற்றும் மும்பைக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். அடுத்தபடியாக வங்கக்கடலின் வடக்கு பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகக்கூடும். அதாவது மாத இறுதி நாட்களில் அந்த நிகழ்வின் காரணமாக ஒடிசா மற்றும் அதாவது வடக்கு ஆந்திர பகுதிகள், வடகிழக்கு மாநிலங்களுக்கே ஒரு நல்லதொரு மழைப்பொழிவு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு கனமழையாக அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.